வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் Aval laddu ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப ஹெல்த்தியான இந்த லட்டு செஞ்சு கொடுக்கலாம். நம்ம அது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை வந்து நம்ம நிறைய நிறைய கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து 3/4 கப்பு சேர்த்துருக்கேன். சிம்மில் வச்சு நல்லா இந்த மாதிரி வறுத்துட்டு ஒரு 10லேருந்து 15 முந்திரி எடுத்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் இப்போ ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். அவல் வந்து அதே சிம்மில் வச்சு நல்லா பளபளன்னு தனித்தனியாக பிரிஞ்சு வரணும். அந்தளவுக்கு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்து அதையும் ஆற வச்சுக்கலாம். இப்போ அதை ஆறட்டும். அடுத்தது வந்து அரை மூடி தேங்காவை சிம்மில் வச்சு நான் தேங்காவை வந்து வறுத்துக்கலாம். இப்போ ஆறுனது எல்லாத்தையும் வேர்க்கடலையும் முந்திரி எல்லாம் ரெண்டையும் சேர்த்து ஒரு 5 ஏலக்காய் போட்டு மிக்சியில் நல்லா கொர கொரன்னு அரைச்சி தனியாக வச்சுக்கணும். அதே மாதிரி அவலையும் நல்லா ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, சும்மா ரவை பதத்துக்கு அரைச்சி அதையும் தனியாக வச்சுக்கலாம். அவல் எடுத்த அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நல்லா வந்து நம்ம பதம் அதுக்கு தேவை கிடையாது. அந்த பாகு வந்து நல்லா பிசு பிசுன்னு வரணும், அந்த ஸ்டேஜ் போதும். இப்போ நல்லா வந்து கரைஞ்சிருச்சு. இது வந்து வடிகட்டிக்கலாம். இது வேறு ஒரு கப்பில் வச்சு நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு அந்த பாத்திரத்தை லைட்டாக தண்ணி விட்டு அலசிட்டு மறுபடியும் நான் அதே பாத்திரத்தை வச்சுருக்கேன். இப்போ வடிகட்டின பிறகு பார்த்தா பாருங்கள், இந்த மாதிரி தூசெலாம் இருக்குது. இப்போ வந்து இந்த ஏற்கனவே வந்து நல்லா காஞ்சிருக்கு இல்லைங்களா, நல்லா பிசு பிசுன்னு வர அந்த பதத்துக்கு நம்ம கையெடுக்காமல் நல்லா கிளறிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சுருக்கிற அவல் வந்து இதிலே சேர்த்துக்கலாம். அதிலே நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கிற தேங்காவும் சேர்த்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கிற வேர்க்கடலை, முந்திரி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விடணும். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விட்டு கையில் நம்ம எண்ணெய் போட்டுக்கலாம் சூடுக்காக. எண்ணெய் போட்டு ஓரளவுக்கு நல்லா ஆறின பிறகு நமக்கு எந்த அளவுக்கு ஷேப் வேணுமோ அதே மாதிரி சின்ன சின்ன லட்டாக பிடிச்சி நல்லா ஆற வச்சு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது 1லேருந்து ஒரு 2 நாள் இல்லை 3 நாள் வெளியில் வச்சாலும் கெட்டு போகாமல் இருக்கும். ரொம்ப ஆற விடக்கூடாது, கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். இப்போ எல்லாத்தையும் பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப ஆரோக்கியமான ஹெல்த்தியான Aval laddu வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.